رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மறுமை நாளில் நீங்கள் எத்தனை பிரிவினராக ஆகிவிடுவீர்கள் என அல்லாஹ் கூறுகிறான். இதுக்கான ஆன்சர் 3. அல்லாஹ்வின் படைப்பில் அனைத்தும் அழகானவைதான். ஒருவரை விட ஒருவர் ஏதோ ஒரு விதத்தில் சிறந்தவர்களாக இருப்பாங்க. ஒருத்தவர்களுக்கு கண்கள் அழகாக இருக்கும், ஒருவருக்கு நீண்ட முடி இருக்கும், ஒருத்தவங்க சிரிச்சா அழகாக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கும், இன்னொருத்தவங்க படிப்பில் நம்பர் 1ஆக இருப்பாங்க, ஒருத்தவங்க நல்லா சமைப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு கோபமே வராது, ரொம்ப பொறுமையானவர்களாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கண்டிப்பாக இருக்கும். அழகு என்பது உடல் சார்ந்தது மட்டுமில்லை, நம் அனைத்து திறமைகளையும் உள்ளத்தையும் சார்ந்தது. முக அழகாக நிறத்தை மட்டும் வைத்து ஒருத்தவங்களை எப்போதும் எடை போடக்கூடாது. அதேபோல் முக அழகுக்கு மட்டும் எப்போதும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. முக அழகு வெற்றி அல்ல, உள்ளம் அழகானதாக இருக்க வேண்டும். இது உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். அதனால உள்ளத்தின் அழகிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. குணத்தை அழகாக்க முயற்சி செய்யுங்க. அது எப்படி அழகாக்கணும் என்று நீங்கள் கேட்டால் அதற்கு துவா உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ள துவா இது. நம்மில் எத்தனை பேர் இதை ஓதுறாங்கன்னு தெரியாது. இந்த துவாவை பார்த்தவுடன் இந்த வீடியோவை பார்க்குற யாரெல்லாம் இந்த துவாவை ஓதிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, நீ என் உருவத்தை அழகாக்கி வைத்ததைப் போல் என் குணத்தையும் அழகாக்கி வை. உள்ளம் அழகாக மாறிவிட்டால் எந்த கெட்ட சிந்தனைகளும் வராது. அழகான குணம் நம்மை தீயதை செய்ய வைக்காது. நம்மால் எந்த தவறும் ஏற்படவில்லை என்றால் இந்த உலகின் அனைத்து செல்வங்களையும் இன்பங்களையும் அல்லாஹ் நமக்கு தருவான். அதுவும் எப்படி? நாம் கேட்காமலேயே தருவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுத்தரும் இந்த துவாவை எப்போ ஓதணும்னா, எப்பையெல்லாம் நீங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்குறீங்களோ அந்த நேரத்தில் இந்த துவாவை ஓதுங்க. ஒரு நாளில் எத்தனை முறை நீங்கள் பார்த்தாலும் சரி, கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் இந்த துவாவை ஓத மறந்துடாதீங்க. இது உங்கள் முகத்தையும் அழகாக்கும், உங்கள் குணத்தையும் அழகாக்கும். வெறும் முகம் அழகாக இருந்து பிரயோஜனமில்லை. முகம், உள்ளம் இது இரண்டும் அழகாக இருப்பதுதான் வெற்றிக்கான சாவி.
இதை சரியாக உணர்ந்து இனி வரும் நாட்களில் இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் உள்ளத்தையும் குணத்தையும் அழகாக்கி வைப்பானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நல்லவர்கள் எந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.